21 நாட்கள் தானியேல் உபவாச ஜெபம், நாள் 18. துரிதமான கீழ்ப்படிதலை வளர்த்துக் கொள்ளுங்கள். நீங்கள் எதற்காக காத்திருக்கிறீர்கள்? தேவனின் சத்தத்தை கேட்பது மற்றும் அதற்கு கீழ்ப்படிதல் எவ்வளவு முக்கியமானது என்பதை கடந்த 2 நாட்களாக பார்த்தோம். தேவனின் சத்தத்தை கேட்பது என்ற இந்த கருப்பொருளுடன் தொடர்புடைய 2 முக்கியமான எச்சரிக்கைகளை நான் உங்களுடன் பகிர விரும்புகிறேன். முதலில், துரிதமான கீழ்ப்படிதலை வளர்த்துக் கொள்வது மிக முக்கியமானது. ஆபிரகாம் விசுவாசிப்பவர்களுக்கு ஒரு முன்மாதிரியாக பைபிளில் குறிப்பிடப்பட்டுள்ளான். மேலும் அவன் ஒரு முன்மாதிரியாக இருப்பதற்கான காரணம், அவன் தேவனின் சத்தத்தை கேட்கும் போதெல்லாம் அவன் உடனடியாக தாமதமின்றி தேவனுக்கு கீழ்ப்படிந்தான். எடுத்துக்காட்டாக ஆதியாகமம் 22வது அதிகாரம் 2-3 வசனங்களிலே இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது. அப்பொழுது அவர், உன் புத்திரனும் உன் ஏக சுதனும் உன் நேச குமாரனுமாகிய ஈசாக்கை நீ இப்பொழுது அழைத்து கொண்டு மோரியா தேசத்துக்கு போய் அங்கே நான் உனக்கு குறிக்கும் மலைகள் ஒன்றின் மேலே அவனை தகன பலியாக பலியிடு என்றார். ஆபிரகாம் அதிகாலையிலே எழுந்து தன் கழுதையின் மேலே சேணம் கட்டி தன் வேலைக்காரரில் 2 பேரையும் தன் குமாரன் ஈசாக்கையும் கூட்டிக் கொண்டு தகன பலிகளுக்கு கற்றைகளை பிளந்து கொண்டு தேவன் தனக்கு குறித்த இடத்திற்கு புறப்பட்டு போனான். கவனி, ஆபிரகாம் தேவன் தன்னிடம் செய்யும்படி கேட்டுக்கொண்டதை செய்யும்படிக்கு அதிகாலையிலே பலியிடுவதற்கு தேவையான அனைத்தையும் தயார் செய்யும்படி தாமதமின்றி எழுந்தான். அதாவது அவன் உடனடியாக கீழ்ப்படிந்தான். நீங்கள் தேவனுடைய சத்தத்திற்கு கீழ்ப்படிய எவ்வளவு காலம் தாமதிக்கிறீர்களோ அந்த அளவு அது கடினமாகும் என்பதை என் அனுபவத்திலிருந்து நான் உங்களுக்கு சொல்ல முடியும். தேவனுடைய சத்தத்திற்கு கீழ்ப்படிவதற்கான ஒரே எளிய வழி, அவர் முதலில் நம்மிடம் பேசும்போது நாம் அவருடைய சத்தத்திற்கு உடனடியே கீழ்ப்படிய வேண்டும். ஆபிரகாமின் கதையின் அழகான விவரம் என்னவென்றால், அவனுடைய நிபந்தனையற்ற உடனடியான கீழ்ப்படிதல் விசுவாசத்தை அடிப்படையாக கொண்டது. மலையின் மேலே ஏறுவதற்கு முன்பு ஆபிரகாம் தனது ஊழியக்காரர்களிடம் சொன்ன வார்த்தையை பார்ப்போம். ஆபிரகாம் தனது ஊழியக்காரர்களிடம், கழுதையுடன் இங்கே இருங்கள், நானும் என் குமாரனும் அங்கே சென்று தொழுது நாங்கள் உங்களிடம் திரும்பி வருவோம் என்று கூறினான்.
ஆபிரகாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை அறிந்திருந்தான். அது எவ்வளவு கடினமானது என்பதையும் அறிந்திருந்தான். தேவன் தனக்கு ஒரு தீர்வை வழங்குவார் என்று உறுதியாக விசுவாசித்தான். அந்த விசுவாசமே அவனுடைய நிபந்தனையற்ற கீழ்ப்படிதலின் அடிப்படையாக இருந்தது. இப்பொழுது எதிர்மறையான உதாரணத்தை பார்ப்போம். தேவனின் கட்டளைகளுக்கு தாமதமாக கீழ்ப்படிந்த லோத்தின் மனைவி. அவள் சோதோமிலிருந்து வெளியே வர தயாராக இருந்தாலும் மிகவும் மெதுவாக புறப்பட்டாள். அவள் திரும்பி பார்த்தால் உப்பு தூணாக மாறினாள். இயேசு கிறிஸ்துவின் போதனையில் மிகவும் குறுகிய வசனம் ஒன்று லூக்கா 17வது அதிகாரம் 32வது வசனமாகும். லோத்துவின் மனைவியை நினைத்துக் கொள்ளுங்கள். அதாவது கீழ்ப்படிய தாமதிக்காதீர்கள் அல்லது காலம் கடந்து விடலாம். ஆபிரகாமை போல உடனடியாக கீழ்ப்படிய தேவனை முழுமையாக விசுவாசிப்பது அவசியம். கடைசியாக ஒரே ஒரு கேள்வி: நீ உண்மையில் தேவனை விசுவாசிக்கிறாயா? அவர் உன்னை நேசிக்கிறார். அவர் உன் வாழ்வில் பல நன்மைகளை செய்துள்ளார். மேலும் உனக்கு எது நல்லது என்பதை அவர் உன்னை விட நன்றாக அறிந்திருக்கிறார். ஆமென்.